அரவக்குறிச்சி இடைத்தேர்தலில் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெறும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். அதிமுக வேட்பாளர் செந்தில்நாதன் மற்றும் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கருடன் நமது மண்டல செய்தியாளர் அருண்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இப்போ வந்து அரவக்குறிச்சிங்கிறது எப்பயுமே ஒரு பதட்டமான இடமாகவும் அடிக்கடி இடைத்தேர்தல் வரக்கூடிய இடமாக இருக்குது. அதை எதிர்த்து வந்து எப்படி இன்றைக்கி நீங்கள் வந்து இடத்துல போட்டியிட போகிறீங்க?
இல்லை, அரவக்குறிச்சி பதட்டமான தொகுதிங்கிறது அல்ல, மிக அமைதியான தொகுதி, அம்மாவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய தொகுதி. இப்போ தான் வந்து தேர்தல் தள்ளி வச்சு மறுபடியும் இடைத்தேர்தல் வந்து ஒருத்தர் கட்சி தாவினார், பல கட்சிக்கு போயிட்டார், அதனால் இப்போ ஒரு தேர்தல் வந்துடுது. நாங்கள் அதையெல்லாம் பொறு பெருசாக எடுத்துக்கல. இப்போ நேற்று வந்து மாண்புமிகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் செந்தில்நாதன் அவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். அவர் இன்னைக்கு நேற்று நைட்டு வந்தார். இன்றைக்கி வந்து அறிமுக கூட்டம் அல்ல, இது நிர்வாகிகளுடைய அறிமுக கூட்டம். நிர்வாகிகள் வந்தாங்க, அவங்க சால்வு போட்டு மரியாதை செலுத்தினாங்க. நாங்கள் பிளான் பண்ணி நாங்கள் எங்களுடைய அமைச்சர், மூத்த அமைச்சர்லாம் வர தேர்தல் பணிகளுக்காக வர இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கலந்து மிக பிரம்மாண்டமான முறையில் ஒரு தேர்தல் அறிமுக கூட்டத்தை நடத்தி நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்து தேர்தல் பணிகளை சிறப்பாக பணியாற்றி நாங்கள் இந்த தேர்தலில் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான உண்டான நடவடிக்கைகளை நாங்கள் அம்மாவுடைய அரசு மேற்கொள்ளும்.
நீங்கள் என்ன வாக்குறுதிகளை வந்து இந்த அரவக்குறிச்சி மக்களுக்கு வைக்க இருக்கீங்க?
நாங்கள் இந்த தண்ணீர் தட்டுப்பாடு இருக்குது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அரவக்குறிச்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளிலும் பரமத்திக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியிலும் தண்ணீர் பற்றாக்குறை நிவர்த்தி செய்யும் காரணமாக அண்ணன் போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னது போல இருநூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலே திட்டங்கள் வரையறுக்கப்பட்டு இப்போ பணிகள் தொடங்க இருக்கிறது. அதை சொல்லி ஓட்டு கேட்போம். அம்மாவுடைய திட்டங்களான நீங்கள் தாலிக்கு தங்கம், இலவச மிக்சி, கிரைண்டர் எல்லாமே அம்மா கொடுத்துருக்குறாங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு சென்றடைஞ்சிருக்கிறது. அதையெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்போம். தொடர்ந்து இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொங்கல் பரிசு தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கினார்கள். இப்போ இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப் போகிறார்கள். அதை வந்து ஸ்டாலின் வந்து கேஸ் போட்டு திமுக கேஸை போட்டு அதை தடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ கண்டிப்பாக இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே அந்த ரெண்டாயிரம் ரூபாயும் நாங்கள் வாங்கி கொடுப்போம். வீடு இல்லாத எல்லா அந்த நாங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ண சொல்லியிருக்கிறோம். அதுவும் வீடு இல்லாதவங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா அது போன்ற மக்கள் நல திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துவோம் என்று சொல்லி வாக்குறுதிகளை கொடுத்து கண்டிப்பாக நாங்கள் செயல்படுத்துவோம்.
தமிழக அரசினுடைய அதாவது சாதனை திட்டங்களை முன்வைத்து அரவக்குறிச்சி தேர்தலில் வந்து போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். நியூஸ் செவன் செய்திகளுக்காக அசோக்குடன் கரூரிலிருந்து அருண்குமார்.